தமிழக வரலாற்றில் ஸ்டாலினை போல ஒரு முதல்வரை மக்கள் பார்த்ததே இல்லை. மக்களை காப்பாற்றுவதுதான் முதல்வரின் பணியாக இருக்க வேண்டும். ஆனால் ஸ்டாலினோ சார்களையும் தம்பிகளை காப்பாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இப்போது கிட்னி திருடர்களை காப்பாற்ற புதிய ரூட் ஒன்றை எடுத்திருக்கிறார். திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது. நாமக்கல் பகுதியில் கடன் தொல்லையால் சீரழியும் ஏழை மக்களுக்கு சில லட்சங்களை கொடுத்து அவர்களது கிட்னியை திருடி செல்வ சீமான்களுக்கு விற்றிருக்கிறார்கள். இந்த விவகாரம் வெளிவந்தவுடன் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு கிட்னியை திருடிய மருத்துவமனை உரிமையாளர், மருத்துவர், புரோக்கர்கள், கிட்னியை பெற்றவர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். நல்ல ஆட்சி நடந்தால் அதுதான் நடந்திருக்கும். ஆனால் இங்கு நடப்பது ஸ்டாலின் ஆட்சி ஆயிற்றே. அதுவும் கிட்னி திருட்டில் சிக்கி இருப்பவர் திமுக எம்எல்ஏவாகிற்றே. கேவலம் கட்சி அனுதாபியான ஞானசேகரனை காப்பாற்ற பெரும் முயற்சி எடுத்தவர்கள் எம்எல்ஏவை கைவிடுவார்களா? அதனால் வழக்கு பதிவு செய்யாமல் ஏமாற்றி வந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஐந்து நேர்மையான அதிகாரிகளை நியமித்து அந்த குழு கிட்னி திருட்டு விவகாரத்தை விசாரிக்கும் என்றும் அந்த விசாரணை நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் நடைபெறும் என்றும் முதல் கட்ட அறிக்கையை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. ஏழைகளின் கிட்னி திருடப்பட்டுள்ளது, திருடியவர்களை விடலாமா? விசாரிக்க வேண்டும் தானே. ஆனால் ஸ்டாலின் அரசு உயர் நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. நீதிமன்றம் அரசுக்கு எதிராக விசாரணையை நடத்தவில்லை, கிட்னி திருடர்களுக்கு எதிராகத்தான் விசாரணையை நடத்துகிறது. அதில் ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனை? இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை? ஏன் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார்கள்? நம்மை போன்ற ஏழை எளிய மக்களின் கிட்னியை திருடியவர்களை காப்பாற்ற நம்முடைய வரிப்பணத்தை செலவு செய்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார் ஸ்டாலின். எவ்வளவு துணிச்சல்! கிட்னி திருடர்களை ஸ்டாலின் ஏன் காப்பாற்ற துடிக்கிறார்? மனித உறுப்புகளை திருடும் இந்த மாஃபியாவிற்கும் திமுகவிற்கும் மிக உறுதியான வலுவான உறவு எதுவும் இருக்கிறதா? இந்த விவகாரத்திலும் ஜாஃபர் சாதிக் போல சர்வதேச மாஃபியா கும்பல் எதுவும் இருக்கிறதா? ஏன் பதறுகிறார் ஸ்டாலின் என மக்கள் பல கேள்விகளை எழுப்புகின்றனர். இன்றைய சூழலில் யாரிடம் கேட்டாலும் கடந்த தேர்தலில் நான் திமுகவிற்கு வாக்களிக்கவே இல்லை என்கிறார்கள். திமுக உடன்பிறப்புகளில் பலர் திமுக காரன் என சொல்லவே கூச்சப்படுகிறார்கள். ஸ்டாலினுடைய செயல்பாடு அப்படித்தான் இருக்கிறது. மனிதர்களின் உறுப்புகளை திருடி வயிறு வளர்க்கும் கூட்டத்தை யார் ஆதரிப்பார்கள்? கூச்சப்படத்தானே செய்வார்கள். கூச்சம் இருந்தால்தானே மனிதராக இருக்க முடியும். ஆக சமூக விரோதிகளின் கூடாரமாக இருக்கும் திமுக மக்கள் விரோதமாக சமூக விரோதிகளை காப்பாற்றும் பணியை செவ்வனே செய்து வருகிறார்.
அதுவும் அரசு பணத்தில். ஸ்டாலின் சார், கிட்னி விற்று ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கிய அந்த சாரை உங்களால் ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. இருப்பது ஏழு மாதம். வழக்கு மேல் வழக்கு போட்டு இழுத்தடிக்கலாம். ஆனால் இலை ஆற்றி மீண்டும் வரும்போது ஒவ்வொருவரும் கம்பி எண்ணியே ஆக வேண்டும். மக்கள் கிட்னி திருடர்களை கம்பி எண்ண வைப்பார்கள்.